வணக்கம் மக்களே.
காலையிலே உனக்கு கண்ணு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு திட்டு வாங்கிட்டே இருந்தேன். என்ன செய்ய, ஒருவேளை நமக்கு கண்ணு தான் தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு கருவேப்பிலை பொடி பண்ண போறேன். 3 கொத்து கருவேப்பிலையை நல்லா நல்லா வெறும் சட்டியில போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வெறும் சட்டியிலே வறுத்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் எதுவுமே விட வேண்டாம், அப்படியே சும்மாவே வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா கையில பிடிக்கும்போது நொறுங்கணும் அப்படியே கருவேப்பிலை. நல்லா சிம்மிலே வச்சுட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. கூட்டி வச்சேன்னா பூரா கறி கட்டம்னா போயிடும். அதனால வந்து சிம்மிலே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க கருவேப்பிலைய. கையில பிடிச்சாலும் நல்லா நொறுங்கணும். நல்லா நான் 3 கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலையை நல்லா கழுவி எடுத்துட்டு நல்லா காத்தாடியில காய வச்சுக்கோங்க. கருவேப்பிலையில ஒத்த போட்டு தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா கழுவி நம்ம இப்படி வறுத்து எடுக்கும் போதே நல்லா வந்து அந்த கருவேப்பிலையில வந்து பாருங்க தண்ணி மாதிரியே இருக்கு. நம்ம ஆனா ஒரு தண்ணியுமே இருக்காது கருவேப்பிலையில. நல்லா வறுக்க வறுக்க அந்த பூரா நல்லா காஞ்சி நம்ம வெயிலே காய காண்டாம், அப்படியே நம்ம சட்டியிலே போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். சரியா? இதுக்கு மெனக்கிட்டு வெயில போய் காய வச்சுட்டு நமக்கு வந்து ரொம்ப சங்கடப்பட வேண்டாம். நம்ம அப்படியே சட்டியிலே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்தாலே அந்த கருவேப்பிலை நல்லா மணக்கும் பார்த்துக்கோங்க. கருவேப்பிலையை நல்லா வறுக்க வறுக்க நல்ல நிறம் மாறிட்டே வருது பாருங்க. நல்லா வறுக்க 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 அந்த கருவேப்பிலை வந்து ஒரு மாதிரி காப்பி கலர்ல வருது பாருங்க. நல்லா இன்னும் நல்லா வறுக்கணும். கையை வச்சா நல்லா நொறுங்கணும் கருவேப்பிலை. அந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு பாருங்க. சத்தம் கேக்கா? இங்க பாருங்க, மறு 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 மறுன்னு கேக்கா. சட்டி வேற சுடுது, கையில வேற சுட்டுட்டு. இங்க பாருங்க, சவுண்டு கேக்கா மக்களே? நல்லா அப்படிங்க பாருங்க. வெயில காய வச்சா எப்படி சவுண்டு கேட்கும், அந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு ஆயிட்டு கருவேப்பிலை. எந்த ஒரு கருவேப்பிலை கூட கருவலை பாருங்க. இதை அப்படியே தனியா எடுத்து வச்சிடலாம். நல்லா ஆறுனதும் திரிச்சுக்கலாம். சட்டியில இப்போ என்னெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், 1 ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் ஜீரகம், மல்லி வந்து கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. கடலை பருப்பு 3 ஸ்பூனு, அப்புறம் வந்து உளுந்தம்பருப்பு 3 ஸ்பூனு. இது எல்லாத்தையுமே வறுத்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இது காட்டம் இல்லாத வத்தல். இது மேல உள்ள மண்டையெல்லாம் வந்து பிக்கவே வேண்டாம். அப்படியே பட்டை வத்தல அப்படியே போட்டுருங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மிலே வருங்க, அப்படின்னா தான் எதுவுமே கருவாது, நல்ல மணமாவும் இருக்கும். ஏதாவது ஒண்ணு கறிக்கிட்டீங்கன்னா கசந்து கிடக்கும் பொடி. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பட்டை வத்தல் உங்களுக்கு காட்டமான வத்தல்னா ஒரு 3 வத்தல் சேர்த்துக்கோங்க. இது வந்து காட்டம் கிடையாது, அதனால 4-5 வத்தல சேர்த்தே சேர்த்துருக்கேன். நல்லா உரப்பு சுள்ளுன்னு இருக்கும்ட்டு. அளவு நல்லா வறுத்து எடுத்துக்கு அப்புறமா ஒரு 2 ஸ்பூன் பொரிகடலை சேர்த்துக்கோங்க. அதாவது பொட்டுக்கடலை. சரிங்களா? அதையும் சேர்த்து அது கூட வறுத்து விட்டுருங்க. எல்லாமே வறுத்து முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு சட்டியில நல்லா எண்ணெயை ஊற்றிட்டு அதுல வந்து கொஞ்சமா பூண்டு, ஒரு 4 பல் பூண்டு, அப்புறம் புளி, இதையும் நல்லா தனியாக வறுத்து எடுத்துக்கணும். இதை தனியாகவே வறுத்து எடுத்துக்கணும். அது கூட வறுத்து எடுக்க வேண்டாம். தனியாகவே நல்லா புளி எல்லாமே வறுத்து இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கிட்டு அந்தால மிக்சியில் போட்டு ஒரு அரைப்பு அரைச்சி எடுத்துட வேண்டியதான். பார்க்க தான் நிறைய இருக்கு, அரைச்சா பொசுக்குன்னு போயிடும். தேவைக்கு ஏற்ப கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம்.
அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை நல்ல ஒரு கண்ணாடி பாட்டிலில் நான் போட்டு வச்சுருக்கேன். சாதம், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இந்த பொடி வந்து பயன்படுத்தலாம்.